திருடனும் பிடிவாதக்கார பாட்டியும். முன்னொரு காலத்துல ஒரு கிராமத்துல ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு ஒரு சுபாவம் இருந்துச்சு. ஒரு தடவை ஒரு காரியத்துல இறங்கிட்டா யாருக்காகவும் அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாள் ராத்திரி அந்த பாட்டிக்கு சுட சுட நெய் பணியாரம் சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. பாட்டி அடுப்பை மூட்டி பணியாரம் சுட ஆரம்பிச்சாங்க. அந்த வாசம் அப்படியே ஊரையே தூக்குச்சு. அதே சமயம் அந்த ஊருக்கு புதுசா வந்த ஒரு திருடன் பாட்டி வீட்டு ஓட்டை பிரிச்சு உள்ள இறங்குறதுக்காக கூரை மேல ஏறி நின்றுட்டு இருந்தான். பணியார வாசனை திருடன் மூக்க தொலைச்சுது. முதல்ல திருடுறதை விட இந்த பாட்டி சுடுற பணியாரத்துல ஒரு 10 தின்னாதான் மனசு ஆறும் அப்படின்னு நினைச்சு ஓட்டை பிரிச்சு மெதுவா உள்ள குதிச்சான். பாட்டி திருடனை பார்த்ததும் பயப்படல. மாறா கைய இடுப்புல வச்சுக்கிட்டு, ஏ திருடா, நீ திருட வந்தியா இல்ல பணியாரத்திங்க வந்தியா அப்படின்னு கேட்டாங்க. திருடன் அசடு வழிஞ்சிட்டே சொன்னா, ரெண்டுக்கும் தான் பாட்டி அப்படின்னு. பாட்டி சொன்னாங்க, சரி, எனக்கும் உனக்கும் ஒரு போட்டி. நான் பணியாரம் சுட்டுட்டே இருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் பேசாம இருக்கணும். யார் முதல்ல பேசுறாங்களோ அவங்க வெறும் 3 பணியாரம் தான் சாப்பிடணும். ஜெயிக்கிறவங்க மிச்சம் இருக்கிற எல்லா பணியாரத்தையும் சாப்பிடலாம். சம்மதமா அப்படின்னு கேட்டாங்க. திருடன் நினைச்சா, நமக்கு தான் பேசாம இருக்கிறது ரொம்ப சுலபமாச்சே அப்படின்னு சரின்னு தலையாட்டினான். பாட்டி பணியாரத்தை சுட்டு தட்டில் அடுக்கி வச்சாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் முறைச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. திருடன் வாயை திறக்கல, பாட்டியும் பேசல. அப்போ திருடன் மெதுவா பாட்டி வச்சிருந்த நகைப்பெட்டிய கையில் எடுத்தான். பாட்டி அதை பார்த்தும் பேசல. திருடன் பாட்டியோட காதுல இருந்த கம்மலையும் கலட்டினான். அப்பவும் பாட்டி பேசல. திருடன் நினைச்சான், இந்த கிழவிக்கு நகை மேல ஆசை இல்லை போல, பணியாரத்துல தான் குறியா இருக்கா அப்படின்னு. கடைசியா திருடன் என்ன பண்ணான் தெரியுமா? பாட்டியோட மூக்கை தொட்டு ஆட்டினான். அப்பவும் பாட்டி பேசல. திருடன் சந்தோஷத்துல, பாட்டி நான் உன் நகையெல்லாம் எடுத்துட்டேன், இப்போ உன் மூக்கையும் ஆட்டுறேன், அப்பவும் நீ பேசல அப்படின்னா எல்லா பணியாரம் எனக்குத்தான் அப்படின்னு கத்தனான். பாட்டி உடனே சிரிச்சுக்கிட்டே, அட முட்டாள் திருடா, நீ பேசிட்ட, அதனால 3 பணியாரத்தை தின்னுட்டு நகையை வச்சுட்டு ஓடி போயிரு, மிச்சம் இருக்கிற 50 பணியாரமும் எனக்குத்தான் அப்படின்னு சொன்னாங்க. திருடன் தலையில அடிச்சுக்கிட்டான். பணியாரத்துக்காக நகையையே அடகு வைக்க தயாரா இருக்கிற ஒரு கிழவிக்கிட்ட வந்து மாட்டிட்டேனே அப்படின்னு நகையை அங்கேயே வச்சுட்டு மூணே மூணு பணியாரத்தை தின்னுட்டு ஓடியே போயிட்டான். விண்வெளி வீரனும் வினோத கத்திரிக்காயும். முன்னொரு காலத்துல ஒரு ஊர்ல வெள்ளசாமி அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். அவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. எதை சொன்னாலும் அதை மிகப்படுத்தி பயங்கரமா புழுகுவான். ஒரு நாள் அவன் சந்தைக்கு போயிட்டு வரும்போது ஊர் சந்தையில இருக்கிற பெரியவங்க கிட்ட வம்பு வளர்க்க ஆரம்பிச்சான். பெரியவங்களே, நீங்க எல்லாம் இந்த ஊர்லயே இருக்கீங்க. நான் நேத்து ராத்திரி கனவுல இல்ல, நிஜமாவே நிலாவுக்கு போயிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சான்.
ஊர்ல இருந்தவங்கெல்லாம் ஆச்சரியமா கிண்டலா பார்த்தாங்க. என்னது நிலாவுக்கா, அங்க என்ன பார்த்த அப்படின்னு கேட்டாங்க. வெள்ளச்சாமி விடல. அங்க போனா எல்லாம் பயங்கரமா இருக்கு. முக்கியமா அங்க ஒரு கத்திரிக்காய் தோட்டம் பார்த்தேன். அங்க இருக்கிற ஒரு கத்திரிக்காய் நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய யானை சைஸ்ல இருக்கு. அதுல ஒரு துண்டு நறுக்கினாலே ஊருக்கே சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு அளந்து விட்டான். அப்போ அங்க வந்த புத்திசாலி வேலு இவனுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு முடிவு பண்ணான். வேலு சொன்னா, அடே வெள்ளச்சாமி, நீ சொல்றது உண்மைதான். நானும் நேத்து ஒரு புதுவிதமான செப்பு அண்டா ஒன்று செஞ்சேன். அது எவ்வளோ பெருசு தெரியுமா? அதுக்குள்ள ஒரு 1000 யானைகள் தாராளமா உட்காந்து விளையாடலாம். அதோட வாய் வானத்தோட விளிம்பு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு. வெள்ளச்சாமிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. வேலு, சும்மா புழுகாத, அவ்வளோ பெரிய அண்டாவை எதுக்குடா செஞ்ச அப்படின்னு கோவமா கேட்டான். வேலு சிரிச்சுக்கிட்டே சொன்னான், நீ நிலாவில் விளைவிச்ச அந்த ஒரு கத்திரிக்காயை போட்டு சமைக்க வேற பாத்திரம் இல்லையா, அதான் அந்த அண்டாவை செஞ்சேன் அப்படின்னு. ஊர் ஜனங்க எல்லாம் இதை கேட்டு விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. வெள்ளச்சாமிக்கு முகம் அப்படியே சுருங்கி போச்சு. தான் விட்ட ஒரு பொய்க்கு இவன் ஒரு பெரிய பொய் சொல்லி தன்னை மட்டம் தட்டுறான் அப்படின்னு புரிஞ்சிட்டு அங்கிருந்து மெதுவா நழுவிட்டான். கஞ்ச பண்ணையாரும் கருவேப்பிலை தந்திரமும். முன்னொரு காலத்துல ஒரு ஊர்ல ஒரு பண்ணையார் இருந்தாரு. அவருக்கு பணம்னா உயிர். ஆனா மத்தவங்களுக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி தர மாட்டாரு. அந்த ஊர்ல ராமுன்ற புத்திசாலி விவசாயி அவரோட நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தான். ஒரு நாள் அந்த பண்ணையார் வீட்டுல ஒரு பெரிய விருந்து நடந்துச்சு. ஆனா சமையலுக்கு கருவேப்பிலை இல்லையா. பண்ணையார் யோசிச்சாரு,
கடைக்கு போய் காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக அந்த ராமு வீட்டு தோட்டத்தில் இருக்கிற மரத்துலேருந்து பறிச்சுட்டு வரலான்னு ஒரு திட்டம் போட்டு அங்கே போனார்.
ராமுவுக்கு தெரியும் பண்ணையார் எவ்வளோ பெரிய கஞ்சன்னு. வாங்க எஜமானே, என்ன இந்த பக்கம் அப்படின்னு கேட்டான். பண்ணையார் ரொம்ப பவ்யமா, ஒன்றும் இல்லை தம்பி, உன் வீட்டு தோட்டத்தில் இருக்க கருவேப்பிலை மணம் ஊரையே தூக்குது, சமையலுக்கு கொஞ்சம் பறிக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. ராமுவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஐயோ எஜமானே, அது சாதாரண கருவேப்பிலை மரம் இல்லை, அது ஒரு ரகசிய மரம். அந்த மரத்துல இருந்து ஒரு இலைய பறிச்சாலும் அந்த மரம் திருடன் திருடன்னு கத்த ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஊர் ஜனங்க எல்லாம் ஓடி வந்துருவாங்க அப்படின்னு சொன்னான். பண்ணையார் மிரண்டு போயிட்டாரு. என்னடா சொல்ற, மரம் பேசுமா அப்படின்னு கேட்டாரு. ராமு சொன்னா, ஆமா எஜமானே, ஆனா அதுக்கு ஒரு வழி இருக்கு. நீங்க இலைய பறிக்கும்போது உங்க ரெண்டு கண்ணையும் மூடிட்டு உங்க ரெண்டு காதுகளையும் கைகளால பலமா பொத்திட்டு நான் ஒன்றும் பறிக்கல, நான் ஒன்றும் பறிக்கலன்னு வேகமா சொல்லிட்டே பறிச்சிங்கன்னா அந்த மரத்தோட சத்தம் உங்களுக்கு கேட்காது, மரத்துக்கும் நீங்க பறிக்கிறது தெரியாது அப்படின்னு சொன்னான். பண்ணையாரும் இதை நம்பிட்டாரு. மரத்தடியில போய் நின்று ரெண்டு காதுகளையும் பொத்திட்டு கண்ணை மூடி நான் ஒன்றும் பறிக்கல, நான் ஒன்றும் பறிக்கல அப்படின்னு ஊரே கேட்குற மாதிரி சத்தமா கத்திட்டே இலைய பறிச்சாரு. ஊர் ஜனங்க எல்லாம் என்ன நடக்குதுன்னு ஓடி வந்து பார்த்தாங்க. பண்ணையார் காதை பொத்திட்டு கத்துறதை பார்த்ததும் பண்ணையாருக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு போலன்னு நினைச்சு எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. பண்ணையார் கண்ணை திறந்து பார்த்தா ஊர் மொத்தமும் சிரிச்சிட்டு இருக்கு. பண்ணையாருக்கு ரொம்ப அவமானமா போச்சு. அன்னையிலிருந்து அவர் மற்றவங்க பொருளை இலவசமா கேட்கறத நிறுத்திட்டாரு. ஒற்றைக்கால் கொக்கும் புத்திசாலி சமையல்காரனும்.
முன்னொரு காலத்துல ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. அவருக்கு விதவிதமா சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட ஒரு சமையல்காரன் தான். அவன் சமையல்ல கில்லாடி, ஆனா கொஞ்சம் சாப்பாட்டு பிரியன். ஒரு நாள் ஜமீன்தார் ஒரு பெரிய நாரக்கொக்கை வேட்டையாடி எடுத்துட்டு வந்து, இன்னைக்கு இது சுவையா சமைச்சு வை அப்படின்னு சொன்னாரு. சமையல்காரன் அந்த கொக்கை சமைச்சப்போ அதோட வாசனை ஊரையே தூக்குச்சு. அவனால் கட்டுப்படுத்த முடியல. ஒரே ஒரு காலை மட்டும் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம், ஜமீன்தாருக்கு தெரியவா போகுது அப்படின்னு நினைச்சு ஒரு காலை துண்டிச்சு சாப்பிட்டுட்டான். சாப்பாட்டு நேரம் வந்துச்சு. ஜமீன்தார் தட்டை பார்த்தப்போ கொக்குக்கு ஒரே ஒரு கால் தான் இருந்துச்சு. என்னடா இது, கொக்குக்கு ஒரே ஒரு கால் தான் இருக்கு, இன்னொன்னு காணுமே அப்படின்னு கத்துனாரு. சமையல்காரன் பதறாம சொன்னா, எஜமா, நம்ம ஊர் கொக்குங்களுக்கெல்லாம் ஒரு கால் தான் இருக்கும், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னா. ஜமீன்தார் நம்பல. நாளைக்கு காலையில குளத்து பக்கம் போவோம், நீ சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சா உன் காலை வெட்டிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. மறுநாள் காலையில ரெண்டு பேரும் குளக்கரைக்கு போனாங்க. அங்க ஒரு 10 கொக்குங்க ஒரு காலை தூக்கிட்டு ஒற்றை காலில் நின்று தூங்கிட்டு இருந்துச்சு. சமையல்கார உடனே, பாத்தீங்களா எஜமா, நான் சொன்னது நிஜம்தானே அப்படின்னு கேட்டான். ஜமீன்தார் சும்மா இருப்பாரா? ஹேய் அப்படின்னு கையை தட்டி சத்தம் போட்டாரு. அந்த சத்தத்துல கொக்குங்க பயந்து போய் இன்னொரு காலையும் கீழே இறக்கிட்டு ஓட ஆரம்பிச்சுதுங்க. பாத்தியா, இப்போ அதுங்களுக்கு 2 கால் வந்துடுச்சு அப்படின்னு சிரிச்சாரு ஜமீன்தார். சமையல்காரன் டக்குன்னு சொன்னா, எஜமா, நேத்து ராத்திரி சாப்பிட்றப்போ நீங்க இதே மாதிரி கையை தட்டி சத்தம் போட்டிருந்தா அந்த பழைய கொக்கு கூட இன்னொரு காலை கீழே இறக்கி இருக்குமே, நீங்க தான் சத்தம் போடாம சாப்பிட்டுட்டீங்களே அப்படின்னு சொன்னான். ஜமீன்தார் அவனோட பதிலை கேட்டு பயங்கரமா சிரிச்சாரு. அப்புறம் அவனோட சமயோஜித புத்தியை பார்த்து அவனை மன்னிச்சு விட்டுட்டாரு. பேசும் மரமும் பேராசைக்கார அண்ணனும். முன்னொரு காலத்துல ஒரு கிராமத்துல முத்து, வேலு அப்படின்னு 2 அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. அண்ணன் வேலு ரொம்ப பேராசைக்காரன். ஆனா தம்பி முத்து ரொம்பவும் நல்லவன். ஒரு எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காதவன். முத்து ஒரு நாள் காட்டுக்கு விறகு வெட்ட போனான். அங்க ஒரு பழைய காஞ்ச மரத்தை வெட்ட பார்த்தான். அப்போ அந்த மரம் திடீர்னு பேசுச்சு. தம்பி முத்து, என்னை வெட்டாத, என் கிளைகள்ல நிறைய பறவைகள் கூடு கட்டியிருக்கு. நீ அதுக்கு பதிலா என் வேர்ல இருக்கிற இந்த பழைய மண் சட்டியை எடுத்துக்கோ. இது ஒரு அதிசய சட்டி. நீ எப்போ சட்டியை பொங்குன்னு சொல்றியோ அப்போ அதுல இருந்து சுவையான சாப்பாடு வரும் அப்படின்னு அந்த மரம் சொல்லுச்சு. முத்து அந்த சட்டியை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தான். அவன் சட்டியை பொங்கு அப்படின்னு சொன்னதும் விதவிதமான சாப்பாடு வந்துச்சு. முத்து அதை தன் கிராமத்துல இருக்கிற ஏழைக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்தான். இதை நோட்டம் பார்த்த அண்ணன் வேலுவுக்கு பொறாம வந்துடுச்சு. நானும் அதே காட்டுக்கு போய் அந்த மரத்துக்கிட்ட இருந்து பெரிய புதையலா வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு கிளம்புனான். காட்டுக்கு போன வேலு அந்த மரத்தை ஓங்கி வெட்டினான். மரம் அலறிட்டு, வேலு என்னை வெட்டாத, வேணும்னா என் அடியில இருக்கிற இந்த பெரிய மூட்டையை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிச்சு. வேலு சந்தோஷத்துல அந்த மூட்டையை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து கதவை சாத்திட்டு மூட்டையை திற அப்படின்னு கத்துனான். அவன் தங்க வரும்னு எதிர்பார்த்தான். ஆனா அந்த மூட்டையிலிருந்து ஆயிரக்கணக்கான தேனீக்கள் வெளியே வந்து வேலுவை கொட்ட ஆரம்பிச்சுது. வேலு ஐயோ அம்மான்னு கத்திட்டு ஓடினான்.
முத்து ஓடி வந்து வேலுவை காப்பாத்தினான். அப்போ அந்த மரத்தோட குரல் கேட்டுச்சு. வேலு, முத்து அன்போட வந்தான், அதான் அவனுக்கு அன்பு கிடைச்சது. நீ பேராசையோடவும் மற்ற உயிர்களை வதைக்கிற எண்ணத்தோடவும் வந்த, அதனால தான் உனக்கு தண்டனை கிடைச்சது. உழைக்காம வர்ற எதுவுமே நிலைக்காது அப்படின்னு சொல்லிச்சு. வேலு தன்னோட தவற உணர்ந்தான். இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் எந்த மாதிரியான கதைகள் வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு கதையோடு சந்திப்போம். நன்றி.